This video sponsor by Buymote e-shopping mobile app. இந்த ஆப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எல்லாருமே செக் பண்ணி பாருங்கள். எல்லாருமே நம்ம வந்து எல்லாருமே வாங்கக்கூடிய அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது. இந்த லிங்க்கு வந்து நான் கொடுத்துருக்கேன், எல்லாருமே செக் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஓகேவா? இங்கே பாருங்கள், ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான் எல்லாமே இருக்கும். நம்ம வாங்கக்கூடிய அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், நான் ஒன்று கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், வெளியில் வாங்குறதோட இங்கே வந்து நமக்கு கம்மியாக தான் இருக்கும். எல்லாமே offer five percentage, six percentage, two percentage எல்லாமே வந்து வெளியில் வாங்குறதோட இங்கே எல்லாமே கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? நான் இந்த ஆப்போட லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், நீங்கள் எல்லாருமே போய் செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து பை பண்ணும்போது உங்களுக்கு நிறைய ஆஃபர்லாம் கொடுப்பாங்க. அதனால் நான் இதை நான் சொல்கிறேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். Thank you.
இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்குமே thank you friends. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.